சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விதியானது மாறிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு நிகழ்வை நடத்திவிட ஒரு பெண் வருகின்றாள். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா சொல்கின்ற இந்த வாக்கினை நீ தவிர்த்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரியாமலேயே போய்விடும். ஒரு பெண் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் புரட்டி போடப் போகிறாள் என்றால் நிச்சயமாக, அதாவது நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை என்னவென்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் வரை, இந்த சாயப்பா உன்னோடு தொடரும் வரை உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நான் சரி செய்து கொடுத்து விடுவேன். எதிர்பாராத பல விஷயங்களை கண்டுவிட்ட இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல தயாராகிவிட்டது. நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கு தருகின்ற நம்பிக்கையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். அதாவது என் குழந்தையே, சாயப்பா நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நமக்கு அத்தனை விஷயங்களும் நடக்கும். அதே நேரம் என் குழந்தை, இந்த வாழ்க்கையை நீ இழந்து விட்டால் பல விஷயங்கள் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு கவலை எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. நமக்கு நடக்குமா நடக்காதா என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி இந்த சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இன்னொரு விஷயம், ஒரு பெண் உன் வாழ்க்கையை புரட்டி போடுவாள் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற யாரோ ஒருவரின் மூலமாக, அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களும் பல திருப்பங்களும் நடக்கத்தான் போகின்றது. ஏன், ஒருவேளை இது உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக கூட இருக்கலாம். அதனால் என்னவென்று தெரிந்து கொள்ள என் குழந்தை நீ தயாராகிவிட வேண்டும். உன் அப்பா உன்னோடு இருக்கும் இந்த நேரங்களில் எல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கான மாற்றத்தை தருவேன் என்பது நீ அறிந்த உண்மை. நான் உனக்கு என்ன சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம் வரும்பொழுது என் குழந்தை உனக்கான வெற்றியை எல்லாம் நீ வேண்டாம் என்று சொல்லாமல் பெற்றுக்கொள்வாய் அல்லவா? உன் அப்பா நான் உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடாமல் உனக்கான நல்ல மாற்றங்களோடு நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டே இரு. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வரும். நீ அப்பொழுது இந்த சாயப்பா சொன்ன இந்த பெண் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தியிருக்கிறாள் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
உனக்கு இதனை நடத்துவதனால் இவளுக்கு என்ன லாபம் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நாம் ஒரு விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுக்க தெய்வம் முன் வருகிறது என்று நம்பி நாம் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுது அந்த நேரத்தில் தெய்வம் உனக்கு எதையும் செய்யாமல் விட்டுவிட்டது என்றால் என் குழந்தை நீ தெய்வத்தை தான் கடிந்து கொள்வாயே தவிர உன் பக்கம் என்ன நியாயம் இருக்கிறது, நம் பக்கம் என்ன தவறு நடந்திருக்கிறது என்பதனை பற்றி நீ சிறு துளி அளவேனும் யோசிக்க மாட்டாய். இது போன்ற எண்ணங்களினால் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக உணரத்தான் வேண்டும். கனவுகள் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கு ஏற்ற முயற்சிகளும் அவர்களிடம் இருக்க வேண்டும் அல்லவா? முயற்சிகள் இல்லாமல் கனவுகளை மட்டும் கண்டு கொண்டிருப்பவர்கள் அவர்கள் ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களுமே கனவாகவே அவர்களுக்கு போய்விடும். அப்படித்தான் இங்கு பலரின் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த சாயப்பா இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் இல்லை. இந்த சாயப்பாவிற்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புரியாமலும் இல்லை. இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, உனக்கு என்ன வேண்டும், எதற்காக இத்தனை காலமும் நீ வேண்டி நின்றாய் என்பதனையெல்லாம் உன் சாயப்பா நான் அறிவேன். அதனால் இந்த நொடி நமக்கு நடப்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைவேறாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை நிச்சயமாக கொடுத்துவிட வருகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த பெண் நிச்சயமாக உனக்கு கெடுதலை தான் நடத்தப் போகின்றாள். ஆனால் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடியவள் நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையாக அது இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுதே நீ எதற்காகவும் கலங்கக்கூடாதல்லவா? நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தக்கூடாதல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை உன் சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த பெண் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்திருக்கிறார் என்பதனை சற்று கவனமாக நீ புரிந்து கொள். ஏனென்றால் இவள் என்னுடைய நோக்கமே எப்பொழுதும் உன்னை கண் கலங்க வைக்க வேண்டும் என்பதுதான். இவளுடைய நோக்கமே எப்பொழுதும் உன்னை வேதனைப்பட வைக்க வேண்டும் என்பதுதான். எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்து நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்றெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சாயப்பா சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் இந்த பெண்ணால் நிச்சயமாக நடந்திருக்கின்றது. இவளினுடைய நோக்கம் நீ சிரித்துவிட்டால் போதும், இவளினுடைய மனது அங்கும் இங்குமாக அலைப்பாயத் தொடங்கிவிடும். ஐயோ, இவர்கள் சிரித்து போதும், இவளினுடைய மனது அங்கும் இங்குமாக அலைப்பாயத் தொடங்கிவிடும்.
ஐயோ, இவர்கள் சிரித்து விட்டார்கள், இவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்களே, எப்படியாவது இதை நாம் கெடுக்க வேண்டுமே என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். உன்னை தொடர்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீ எதையுமே எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை ஒரு சேர பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்திருக்க வேண்டும். எதற்கும் கலங்காமல் எந்த விஷயத்திற்கும் வருந்தாமல் நான் இருந்து உன் முன்னால் நடத்துகின்ற உனக்கான வெற்றியை எப்பொழுதும் என் குழந்தைக்கு நீ பெற்றிருக்க வேண்டும். என்னவெல்லாம் நடக்கிறது நமக்கென என்று சொல்லி சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வந்து நான் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அத்தனைக்கும் காரணமானவர்களை எதிலாக, அதாவது எளிதாக உன்னால் என்னவென்று அடையாளப்படுத்திவிட முடியும். உன்னால் எளிதாக என்னவென்று அடையாளம் காண முடியும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான அதிசயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். இந்த பெண் இது போன்ற உன் சந்தோஷத்தை குறைக்க நினைப்பதும் எப்பொழுதும் எல்லாம் நீ முகத்தில் புன்னகை வைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை கண்ணீர் வடிக்க வைக்க நினைப்பதுமாக இவள் இருந்து கொண்டிருக்கின்றாள். ஆனால் இவள் நீ இருக்கின்ற இடத்தில் உன்னை நிம்மதியாக இருக்க விடவில்லை. சரி, இதுவெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறதல்லவா? அப்படியானால் இதை தாண்டி என்ன நடக்கும்? இதை தாண்டி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன என்பதுதானே உனக்கு தோன்றுகிறது. ஒரு பெண் நம்மை இத்தனை பாடாய்படுத்துகின்றாள், அப்படியானால் இதிலிருந்து நமக்கு என்ன நல்லது நடக்கும் என்று தானே யோசிக்கின்றாய். இந்த பெண்தான் உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வருகின்றாள். இந்த பெண்தான் உன்னை யார் என்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றாள். இவள் ஒவ்வொரு முறையும் உன்னை வெளியேற்ற நினைக்கும் பொழுதெல்லாம் நீ நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு வெளியே செல்வதற்கும் தனக்கான புதிய விஷயங்களை உருவாக்குவதற்கும் உன்னை தயார்படுத்திக் கொள்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கண்டு கொள்ள தயாராகி விடுகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான விஷயங்கள் எல்லாம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும்படி உனக்குள் இவள் ஒரு புது வாழ்க்கையை தந்திருக்கிறாள். இவளுடைய வார்த்தைகள், இவளுடைய ஒவ்வொரு செயல்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றது. இவள் ஒவ்வொரு முறையும் உன்னை மட்டும் தட்ட உன்னை மட்டம் தட்ட ஒவ்வொரு முறையும் உன்னால் முடியாது என்று சொல்ல சொல்ல நீ மீண்டும் மீண்டும் அடுத்தது என்னவென்று யோசிக்கிறாய் அல்லவா? இவள் முன்னால் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அப்படியானால் இப்பொழுது உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் இவளுக்குத்தான் நீ நன்றி சொல்ல வேண்டும். இவளுக்குத்தான் நீ நன்றி சொல்லி பழக வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் இவள் மூலமாக உனக்கு பல அதிசய திருப்பங்களை தர காத்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த உண்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய்.
உன்னோடு நான் வரும்பொழுது நீ எந்த நிலைக்கும் கலக்கம் கொள்ள வேண்டாம். எந்த சூழ்நிலைக்கும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும் பொழுது என் குழந்தை எதையும் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையும் எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நான் வந்து தருவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் சாயப்பா சொன்ன சொல் உனக்கு புரிகின்றதா? ஒரு பெண் உனக்கு கொடுக்கின்ற அவமானம் இந்த வாழ்க்கையை உனக்கு தலைகீழாக புரட்டி போடும் என்று சொல்கிறேன். உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நான் சொல்கின்றேன். அதனால் இவள் துன்பங்களை கொடுப்பதை எண்ணி வருத்தப்படாதே. இவள் கொடுக்க கொடுக்க இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை தருகிறது என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை தருகிறது என்பதனை புரிந்து கொள். இன்னும் இதற்கு மேலும் எல்லாம் சாதிக்க முடியும் என்று யோசனை உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. இதற்கு மேலும் நீ மிகப்பெரிய உச்சத்தை தொடரத்தான் போகின்றாய். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கையை பெறத்தான் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த சாயப்பா இனி என்னாலுமே உனக்கென தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த காத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உன்னை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். என்னாலும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கட்டும். எப்பேற்பட்ட காரணங்களுக்காகவும் என் குழந்தை நீ செய்கின்ற செயலிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்கி விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.